பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். அமுத நாராயண அனந்த நாராயண ஆதி நாராயண ஜெய் பகவான். ஹரி ஆத்ம நாராயண ஜெய் பகவான். ஏக நாராயண யோக நாராயண நாத நாராயண ஜெய் பகவான். ஹரி ராம நாராயண ஜெய் பகவான். கனக நாராயண கலச நாராயண கமல நாராயண ஜெய் பகவான். ஹரி கபில நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். சத்ய நாராயண சகல நாராயண சகஸ்ர நாராயண ஜெய் பகவான். ஹரி சாங்கிய நாராயண ஜெய் பகவான். விமல நாராயண விஜய நாராயண விஸ்வ நாராயண ஜெய் பகவான். ஹரி வீர நாராயண ஜெய் பகவான். சூரிய நாராயண ஜோதி நாராயண சூக்ஷ்ம நாராயண ஜெய் பகவான். ஹரி சுலப நாராயண ஜெய் பகவான். பகவநாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். நித்ய நாராயண நிகில நாராயண நீல நாராயண ஜெய் பகவான். ஹரி நடன நாராயண ஜெய் பகவான். பிரணவ நாராயண பிரசன்ன நாராயண பிராண நாராயண ஜெய் பகவான். ஹரி ஹிருதய நாராயண ஜெய் பகவான். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். அதை பாட பாட வரும் பரமசுகம். அதை பாட பாட வரும் பரமசுகம்.